ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது குறித்து முழுசா அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அரசு மீது ஊழியர்கள் பாய்ச்சல், போராட்டத்தை தீவிரப்படுத்த முடிவு. தமிழக அரசு ஊழியர்கள் சங்க மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி, பொதுச் செயலாளர் ஜெயராஜ ராஜேஸ்வரன் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கை. தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக பல்வேறு வாக்குறுதிகளை அளித்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 4 ஆண்டு காலத்தில் அந்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாத நிலையில் இந்த பட்ஜெட்டிலும் அரசு ஊழியர் ஆசிரியர்களின் எந்த ஒரு கோரிக்கையையும் நிறைவேற்றுவதற்கான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த பட்ஜெட் தான் திமுக அரசின் கடைசி பட்ஜெட். இந்நிலையில் அரசு ஊழியர்களுக்கு 1/4/2026 முதல் 15 நாட்கள் சரண்டர் சலுகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு ஒரு ஏமாற்று வேலை. சரண்டர் இந்த ஆண்டு முதல் வழங்கப்படும் என்றால் மட்டுமே இந்த அரசு வழங்குவதாக கருத முடியும். அடுத்த ஆண்டு சரண்டர் வழங்கப்படும் என்பது 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் முடிந்து பொறுப்பேற்கும் புதிய அரசால் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் சரண்டருக்கான நிதி ஒதுக்கீடு செய்தால் மட்டுமே அரசு ஊழியர்கள் சரண்டர் ஊதியம் பெற முடியும். இந்த உண்மைகளை மறைத்து இப்போதே சரண்டர் சலுகை கொடுத்து விட்டதாக சொல்வது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம். சத்துணவு, அங்கன்வாடி, கிராம உதவியாளர் உட்பட தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றுவோருக்கு காலமுறை ஊதியம் வழங்குவோம் என்பது உள்ளிட்ட 20க்கும் அதிகமான வாக்குறுதிகளை அளித்திருந்த திமுகவின் திராவிட மாடல் அரசு அந்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றும் அறிவிப்பு இல்லாமல் பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளது. அரசின் துரோக செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கிறோம். எங்கள் அமைப்பின் சார்பிலான போராட்டங்களை மேலும் தீவிரப்படுத்துவோம். இவ்வாறு அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் இது போன்ற டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.